Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்னைக்கு வீடியோவில் channa gravy தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை சாப்பாட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்த புது வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க எப்படி சேர்த்து வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். மிக்சி ஜாரில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாய், ஹாஃப் ஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். கூடவே நாலு பல்லு பூண்டு சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானது ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இது சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாகணும், அது வரையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஆனதும் நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் இந்த தக்காளி விழுதோடையே சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிருக்கு. இப்போ நம்ம கடலையை சேர்த்துக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு கொண்ட கடலையை நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கோம், சேர்த்துக்கலாம். இது வேக வைக்கலாம் இல்லை, அப்படியே டைரக்டாவே சேர்த்துக்கிறேன். குக்கர்ல சேர்க்கறதால சீக்கிரமாவே வெந்துடும் கடலை. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இந்த எண்ணெயிலே கடலை கொஞ்சம் வேகட்டும். இப்போ நம்ம தேங்காய் விழுதை அரைச்சி எடுத்துக்கலாம். மூணு அல்லது நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவ சேர்த்துக்கலாம். பத்து முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான். முந்திரி பருப்புக்கு பதிலாக வறுத்த வேர்க்கடலையை கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கலாம். நம்ம எண்ணெயிலே வேக வச்ச கொண்டக்கடலையோடு இப்போ நம்ம அரைச்சி தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு gravy வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் சேர்க்கறதால gravy நல்லா கெட்டியாகவே கிடைக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் gravy க்கு உப்பு சேர்க்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு குக்கரில் ரெண்டு விசில் அல்லது மூணு விசிலுக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எடுத்து பார்த்துடலாம். லோ ஃப்ளேமில் ரெண்டு அல்லது மூணு விசிலுக்கு அப்புறமா கடலையும் நல்லா வெந்திருக்கும், gravy யும் சூப்பராக கிடைக்கும். பாருங்க, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. கடலையும் சூப்பராகவே வெந்திருக்கு.
இப்போ கடலை எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு நம்ம எடுத்து பார்க்கலாம். கடலையும் நல்லாவே வெந்திருக்கு பாருங்க. இப்போ கிரேவியை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பவுல்ல வச்சு சர்வ் பண்ண வேண்டியதுதான். அவ்வளவுதான், ரொம்ப டேஸ்டியான channa gravy ரெடி. இந்த கிரேவிக்கு பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்துக்கும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். வேணா ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you வாட்சிங். Bye bye.